வாட்ஸ்அப் மூலமாகவே PF தொடர்பான பிரச்னைகளுக்கு தீர்வு காணும் புதிய வசதியை வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்தியாவில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்த மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி முதல் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. மக்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் அரசு தரப்பிலிருந்து பொருளாதார சலுகைகள் அறிவிக்கப்பட்டன. PF சேமிப்பு பணத்தை உடனடியாக எடுத்து பயன்படுத்த மத்திய அரசு வழிவகை செய்திருக்கிறது. மார்ச் மாத இறுதியில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. PF உறுப்பினர்கள் திருப்பி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லாத முன் தொகையை பெற்றுக் கொள்ள புதிய அறிவிப்பை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதனால் PF பணத்தை அதிக அளவில் மக்கள் எடுத்து வருகின்றனர். PF தொடர்பான சந்தேகங்களுக்கு புதிய வாட்ஸ்அப் சேவை அறிமுகம் படுத்தியுள்ளனர். பொதுவாகவே PF சேமிப்பு தொடர்பாகவும், பணம் எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பலருக்கு சந்தேகம் இருக்கும். அதற்கு PF தொடர்பான பிரச்னைகளுக்கு தீர்வு காண வாட்ஸ்அப் சேவையை வருங்கால வைப்பு நிதி அமைப்பு கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் அவர்களது பகுதியில் உள்ள வருங்கால வைப்பு நிதி அலுவலகத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு தங்களது சந்தேகங்களையும், குறைகளும் எளிதில் தீர்வு காண முடியும். சென்னையில் அம்பத்தூர், சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, தாம்பரம் ஆகிய நான்கு பகுதிகளுக்கு நான்கு வாட்ஸ்அப் நம்பரை தந்துள்ளனர். சென்னையை தவிர தமிழகத்தின் பிற மாவட்டங்களான கோயம்புத்தூர், மதுரை, நாகர்கோவில், சேலம், திருநெல்வேலி, திருச்சி, வேலூர் ஆகிய பகுதிகளுக்கு தனித்தனியே வாட்ஸ்அப் நம்பர் தந்துள்ளனர்.